மக்களை, இன்றைக்கி எக்ஸ் வலைதளமான ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கான நியூஸ் என்னங்கிறத சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பாக தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க என்னென்ன நியூஸ் இன்ட்ரெஸ்டிங்காக வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்க எல்லாருமே நம்ம Tamil A to Z for you சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். தளபதி விஜய் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து நம்ம பிரதமர் அவர்கள் வந்து இங்கே வந்திருக்கிறத சுட்டி காட்டி திமுகவும் பிஜேபியும் வந்து மறைமுகமாக அரசியல் நாடகம் நடத்துது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளைக்கூடை பிடிக்கிறதும், இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கருப்பு கொடை பிடிச்சிட்டு கோ பேக் மோடி அப்படின்னு போடுறதும், ஸோ இதைத்தான் க கபடதாரிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு காமிக்கிறாரு. ஸோ மறைமுகமாக அரசியல் ஆதாயத்துக்காக திமுகவும் பிஜேபியும் மாறி மாறி ரெண்டும் கபட நாடகம் போடுதுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ரீசெண்ட் டேஸில் இன்னொரு கபடதாரிகள் யார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ யாரும் இல்லை, நம்ம சீமான் அவர்கள் ரீசெண்டாக கலைஞர் கருணாநிதியோட மூத்த ஒய்ஃபு பையன் அவர் வந்து இறந்ததுக்கு போய் நேரில் அஞ்சலி செலுத்துறது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நாடகத்தை போட்டு ஆக்சுவலாக போய் சந்தித்த உடனே வந்தோடனே வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா டிவிகே தலைவர், அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களை சாடுறாரு. அதாவது எப்படின்னா லாஜிக்கே இல்லாமல் திடீர்னு தன்னால் என்னாச்சுன்னு தெரியல, தூங்கிட்டு இருந்தாரா கோமால இருந்தான்னு தெரியல, அங்கே ஓனர் வந்து டாஸ்க் கொடுத்துட்டார் போல இருக்குது, இங்கே வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு அப்படி. அதாவது கொள்கை சித்தாந்தமா இல்லை சினிமாவா அப்படின்னு ஏ என்ன லாஜிக்கு ஒன்றுமே இது இல்லை. போனால் பேமெண்ட் வருமா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேசலாமா? இப்போ நாம் தமிழர் சீமானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் ஆக மாட்டார்னு அவருக்கு தெளிவாக தெரியும். ஸோ அதை தாண்டி வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும். இது வந்து எப்படின்னா ஒரு சந்தர்ப்பவாதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டே இருக்கிறது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி என் தம்பி நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணது. இதில் பெரிய காமெடி என்னென்னா சீமான் அவர்கள் கட்சி அமைக்கும் போது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வழிகாட்டியாக வந்து பெரியார் இது பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ விஜய் எதிர்க்கிறதுக்கு வேறு என்ன பண்ணுறோன்னே தெரியல. தமிழ் தேசியம் ஒரு கண் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஸோ அது போக தமிழக வெற்றி கழகம்னு வேறு பேர் வச்சுட்டாரு. தமிழ் இனத்துக்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் இருக்குது. ஸோ என்னடா இது எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு லாக்காக இருக்கே, எல்லா இளைஞர்கள் வேறு அங்கே படையெடுத்து வேறு போயிடுறாங்களே, ஏற்கனவே அங்கே பெரிய பட்டாளம் இருக்குது. நம்ம கூட அதாவது எட்டு பர்சன்ட் வாங்கினது பார்த்திங்கன்னா ஆக்சுவல் லாஜிக் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு பர்சன்ட்குள்ளே தான் அவரோட ரொம்ப தீவிரமான இது இருக்குது. மிச்சம் இருக்கிற அஞ்சுலேருந்து நாலு ஆறு பர்சன்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு ஓட்டு, எனக்கு திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாங்கிற எதிர்ப்பு ஓட்டு. ஸோ இப்போ விஜய்ங்கிற ஒருத்தர் வந்ததுனால வந்து மேக்சிமம் மிகப்பெரிய பாதிப்படைய போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவர்கள் தான். அதனால தான் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அப்பப்போ இவராக உளறிக்கிறாரு, இவராக நான் பா போர் பார்ப்போம் அது இதுங்கிறதாரு, அப்புறம் நடு ரோட்டில் நிற்கணும் ஓரமாக நிற்கணும் அப்படின்னு இவர் வாட்டுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டா என்ன பேசுறதுன்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் விஜய் அவர்களை எதிர்க்கிற மாதிரி காமெடி பண்ணிவிட்டு மக்கள் பார்த்தா அதெல்லாம் சிரிப்பாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் பயங்கரமாக சிரிப்பு வருது. யாரப்ப அது இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாரு. கொள்கை வழிகாட்டி ஆரம்பத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு பெரியார் இது பண்ணிட்டு நிறைய இடத்துல இப்போ நீங்கள் பாருங்கள், வீடியோவில் சமூக வலைத்தளத்துலலாம் இருக்குது, எடுத்து போட்டு டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸ் போட்டு பொழக்கிறாங்க. அதாவது டிவிகே தோழர்கள் தோழிகள் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான இது, நம்மளோட டார்கெட் எப்பவுமே பார்த்திங்கன்னா அரசியல் எதிரியான திமுக மேலே தான் ஃபோக்கஸாக இருக்கணும். கொள்கை எதிரி பாஜக ஓகே. அதே சமயத்தில் இப்போ நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல், ஸோ நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த போயிட்டே இருக்கணும். இடையில யார் கத்திட்டு இருந்தாலும் கத்திட்டு போகிறாங்க, அதை அவங்களா கத்திட்டு டயர்டாகி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கோமாளி நாம் கூமுட்டை கட்சிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மெயின் டார்கெட் மிஸ் ஆகுது. ஸோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து எதுக்கு தேவையில்லாமல் விஜய் வந்து தமிழ் தேசியத்தை எதிர்த்தாரா, அப்புறம் என்ன கொள்கை முரண், என்ன எதுக்கு தேவையில்லாமல் இது மடைமாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற நிறையா தோழர்கள் தோழிகளே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஆரம்பம்தான். இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட டுபாகூர்த்தனம் கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ எப்படி திமுக கபட நாடகம் ஆடி பிஜேபிக்கு மறைமுக கூட்டணியாக இருக்கோ, ஸோ அதே மாதிரி சீமான் அவர்களும் ஒரு சந்தர்ப்பவாதி. அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் மாற்றிக்குவார், எப்படி வேணாலும் பேசிக்குவார். பேச்சு திறமை இருந்தால் மட்டும் பார்த்தா அது நேர்மை இருக்கணும், ஓகேங்களா? இது இளைஞர்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, விஜய் வந்துட்டார், நம்ம இதுலேருந்து நிறைய பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பயத்தில் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் குழப்பத்தில் என்னென்னவோ உளற உளர்னு உளர்ற அப்படி. ஸோ அந்த உளறல் எல்லாமே வந்து இப்போது அவருக்கே நெகட்டிவாக முடிய போகுது. ஸோ போக போக இன்னும் வந்து அவர் எக்ஸ்போஸ் ஆவார். ஸோ இந்த மாதிரி ரீசண்டான ட்ரெண்டிங்கான தமிழக வெற்றி கழகம் சார்பான அனைத்து நியூஸ்களையும் இன்ட்ரெஸ்டிங்காக தினம் தினம் நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் அறிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.